Krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே நிலத்தகராறில் இரு தரப்பினர் சரமாரியாக தாக்கிக் கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதன் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜெயசுராஜ். வணக்கம் ஜெயசுராஜ், இது தொடர்பான முழு விவரங்கள்.
அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த சவுளுக்கொட்டாய் அந்த பகுதியைச் சேர்ந்தவர் வந்து சரவணன். இவர் வந்து இறந்துட்டாரு. இவருடைய மனைவி வந்து செல்வி, 2 மகன்கள் இருக்காங்க, ஹரிகாந்த், ஸ்ரீகாந்த் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. சரவணன் வந்து உயிரோடு இருக்கும்போது அவருக்கு சொந்தமான நிலம் 10 சென்ட் நிலத்தை வந்து ராஜகோபால் அப்படிங்கிறவருக்கு வந்து விற்பனை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில அவருக்கு வந்து மொத்தம் சரவணனுக்கு 15 சென்ட் நிலம் இருக்கு. இதுல 10 சென்ட் நிலத்தை தான் ராஜகோபால் விற்பனை பண்ணியிருக்காரு. மீதி 5 சென்ட் நிலத்தை வந்து அவருடைய இறந்த நிலையில அவருடைய மனைவியும் மகன்களும் வந்து அங்க வந்து செட் அமைத்து அதுல வந்து வீடு கட்டும் பணிகள்ல வந்து மேற்கொள்றாங்க. இந்த நிலையில கடந்த 6ஆம் தேதி சவுளுக்கொட்டாய் பகுதிக்கு ஒரு 30க்கும் மேற்பட்டோருடன் சென்று வந்த ராஜகோபாலனுடைய மகன் வந்து மைக்கேல் ராஜ் என்பவர் வந்து அங்க போடப்பட்டிருந்த வந்து அந்த அஸ்திவாரம் அந்த இதெல்லாம் வந்து உடைச்சிருக்காரு. அதே நேரத்துல இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த சரவணனுடைய மனைவி செல்வி, அவங்களுடைய மகன்கள் வந்து அவங்க மைக்கேல் ராஜிட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க. அதுல ஒருவருக்கு ஒருவர் வந்து பலமாக வந்து தாக்கி கொண்டனர். இந்த தாக்குதல் வீடியோ தான் தற்போது வைரல் ஆகி வருகிறது. இதனால வந்து மைக்கேல் ராஜுக்கும் அதே மாதிரி செல்வி இவங்களுக்கெல்லாம் வந்து பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு. தற்போது அவர்கள் வந்து கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது சம்பந்தமா வந்து இரு தரப்பினர் வந்து காவல்துறையில வந்து புகார் அளிச்சிருக்காங்க. போலீசார் வந்து புகாரின் பேரில் வந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த 15 சென்ட் நிலத்துல வந்து எங்களுக்கு மொத்தமாக 15 சென்ட் நிலமும் அவர்கள் வித்துட்டு போயிட்டாரு சரவணன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து தரப்பு நியாயம் கேட்காங்க. ஆனா அதுல 5 சென்ட் நிலம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சரவணனுடைய மனைவி செல்வி வந்து சொல்றாங்க. இது சம்பந்தமா தான் இந்த சண்டையும் நடந்திருக்கு. இந்த வைரல் காட்சிகளும் தற்போது வந்து சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஜெயசுராஜ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.